வணக்கம், இது Madras Review பத்திரிகையாளர் திரு பன்னீரோட இணைஞ்சிருக்கோம். வணக்கம் பன்னீர்.
வணக்கம்.
முருக பக்தர் மாநாடு பயங்கரமா வந்து விளம்பரம் எல்லாம் போட்டு காவி கொடியாக மதுரை முழுக்க காவி கொடியாக நாங்கள் வச்சிருக்கிறோம்லாம் பேசிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
மதுரையில ஏன் முதல்ல முருகன் மாநாடை வந்து அசம்பிள் பண்ண வேண்டிய நோக்கம் RSSக்கு இருக்கு?
இல்லை, இது மதுரையில் அசம்பிள் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து RSS உடைய திட்டம் தான். அது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது ஒரு தேர்தல் ஸ்ட்ராட்டஜி தான். அவங்கள பொறுத்த வரைக்கும் முருகனை இந்த போன சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே எல் முருகனை வச்சு முருகனை கையில் எடுத்தாங்க.
ஆமா, அந்த வேல் யாத்திரை
வேல் யாத்திரை அது எதை மையப்படுத்தி உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னா, நம்ம பழனி இப்படியே மருதமலை இப்படி வந்து கொங்கு பெல்ட்டை மையமாக வச்சு தான் அதை திட்டமிட்டாங்க. அடுத்து வந்து அண்ணாமலை வந்து ஒரு ஊர் முழுக்க ஒரு யாத்திரை போனார். பாத பாத யாத்திரையா பயண யாத்திரையான்னு தெரியாத ஒரு யாத்திரை. அதுக்கு அடுத்த கட்டமாக இப்போ முருக பக்தர்கள் மாநாடு மதுரையில் ஆறு மாதத்துக்கு முன்னாடி திருப்பரங்குன்றத்தில் ஒரு பிரச்சனையை கிளப்பி இன்றைக்கி வந்து மதுரையில் மாநாடு போடுறாங்க. இந்த மாநாட்டுடைய நோக்கம் அப்படிங்கிறதும் நயினார் நாகேந்திரனை தலைவராக கொண்டு வந்தது, இதெல்லாமே ஒரே ஒரே லைன் தான். தென் மாவட்டங்களில் அதிமுகவுடைய வாக்கு வங்கிகள் பெரிய சரிவை சந்திச்சிருக்கு. அதை இன்னும் முழுமையாக தன்னை நோக்கி திருப்பிக்கிறதுக்கான ஒரு திட்டமிடலாக தான் அவங்க வந்து இந்து முன்னணி மாநாட்டை மதுரையில் திட்டமிட்டிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம அதை பார்க்க வேண்டியது இருக்குது. அது பாஜகவை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க எலெக்ஷனில் போன முறை நயினார் நாகேந்திரன் ரெண்டாவது இடம் வந்திருக்காரு திருநெல்வேலியில். இப்போ அந்த மாதிரி தென் மாவட்டங்களில் ஒரு கன்னியாகுமரியாக இருக்கலாம், ம மதுரையாக இருக்கலாம். மதுரையில் சரவணன் டாக்டர் பாஜக சார்பாக போட்டியிட்டது வந்து சரவணன் இல்லை, இப்போ ராமசீனிவாசன் போட்டிட்டார். அவர் ஒரு கணிசமான வாக்கு வாங்கினார். ஆக அதிமுகவின் தென் மாவட்ட வாக்குகளை குறிவைத்து இந்து முன்னணி வந்து இந்த மாநாட்டை நடத்துது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அதுக்கு அவங்க சில கலவரங்கள் எல்லாத்துக்குமான ஆயத்தங்களை இப்போ தயார்படுத்துகிறாங்க, அப்படி தான் பார்க்கலாம். இன்னொன்று, RSS உடைய திட்டமிடல் எப்பவுமே வந்து இந்த மத மோதல்களை மத கலவரத்தை எங்கே உருவாக்குவாங்க அப்படின்னா, எங்கெல்லாம் வந்து மத நல்லிணக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், அடுத்தடுத்த வீடுகளில் ரொம்ப இணக்கமாக அடுத்தடுத்த தெருகளில் எங்கெல்லாம் வந்து பிற ம மதத்தை சேர்ந்தவர்களும் இந்து மதத்தை சேர்ந்தவர்களும் இருக்காங்களோ அவங்களுக்கு இடையில மோதலை ஏற்படுத்துறது தான் இவங்களுடைய வேலை. இப்போ மதுரை மத நல்லிணக்கத்துக்கானது அப்படிங்கிறத ஒரு ஐம்பது வருஷமாக நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். அங்கே வந்து கோயில் திருவிழாவுக்கு போகிறாங்க, மீனாட்சி அம்மன் வேஷம் போட்டு. அப்போ இந்த இடத்துக்குள்ளே ஒரு சின்ன சலசலப்பை ஏற்படுத்துவோம். மண்டக்காட்டில் ஆரம்பிக்கிறாங்க. மண்டைக்காடு ஒரு கடலோட கடலோர கிராமம்.
கிராமம்
அதை சுற்றி இருக்கக்கூடிய மீனவர்கள் எல்லாருமே ரோமன் ஆர்சி கிறிஸ்தவத்தை பின்பற்றக்கூடியவங்க. அது ஒரு இரநூறு வருஷமாக இருக்குது. இப்போ இந்த மக்கள் தொகை அடிப்படையாக வச்சு தான் அந்த கலவரத்தை சின்ன சின்ன விஷயங்களை பெருசாக்கி அதை வந்து கலவர இடமா மாற்றுறாங்க. அதே மாதிரி தான் மதுரை வந்து ஒரு மத நல்லிணத்துக்கான இடமா அடுத்தடுத்து அந்த தென்வாங்க அடுத்து ராமநாதபுரத்துலேருந்து விருதுநகர் எல்லா பகுதிகளிலுமே இஸ்லாமியர்களும் காயல்பட்டினம் இப்படி பல இடங்கள்ல நல்லா இருக்கக்கூடிய இடம். அப்போ ம எங்கே நெருக்கமாக இருக்கிற இடத்துல அப்படி லைட்டாக கொளுத்தி போட்டு க கலவரத்தை தூண்டுறது.
ஒரு ரிசல்ட் ஓரியன்டா
ரிசல்ட் ஓரியன்டாக ரிசல்ட் எங்கே கிடைக்குமோ அதுக்கேற்ற மாதிரி திட்டமிட்டு பண்ணக்கூடிய வேலையை அவங்க பார்க்குறாங்க. அப்படி தான் மதுரையை திட்டமிட்டிருக்காங்க. ஒன்று அதிமுகவுடைய வாக்கு வங்கி, இன்னொன்று இந்த மத நல்லிணக்கத்துக்கு அடையாளமாக இருக்கிற இடத்தையே வந்து கலவர பூமியாக மாற்றி காமிக்கிற அவங்களுடைய அஜெண்டா. இப்படி பல காரணங்களை மையமாக வச்சு இந்த முருக பக்தர் மாநாடு அப்படிங்கிறத அவங்க வந்து ஆன்மீக மாநாடுன்னு இந்து முன்னணியை வச்சு இந்த வேலையை பார்க்குறாங்க.
இப்போ ஏற்கனவே நடந்த வேல் யாத்திரையில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான மத்திய பிரதேச சார்ந்த சௌகான் கூட்டு வந்தாங்க.
ஆமாம்,
இப்போ கூட ஒரு நம்ம யோகி ஆதித்யநாத் வர்ற மாதிரி இருந்துச்சு, அது தவிர்க்கப்பட்டிருக்கு கடைசி நேரத்தில்.
இல்லை யோ இப்போ எனக்கு அதுதான் புரியவே இல்லை. இப்போ இது வந்து முருக பக்தர்களின் ஆன்மீக மாநாடுன்னு சொல்கிறாங்க. பவன் கல்யாண் வர்றாரு, யோகி ஆதித்யநாத் வர்றாருங்கிறாங்க. இங்கே என்ன அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் எத்தனை முருகன் கோயில் இருக்குன்னு நமக்கு தெரியாது.
தெரியாது.
யோகி ஆதித்யநாத்துக்கு முருகர் அவர் திருமுருகாற்றுப்படை படிச்சியா கந்தசஷ்டி கவசம் படித்து முருக பக்தர் ஆகினாரான்னு நமக்கு தெரியல. எதுக்கு அவங்க எல்லாம் அங்கே வர்றாங்க அப்படின்னும் தெரில. போன வேல் யாத்திரையாவது அரசாங்கம் தடை பண்ணிடும். அப்போ ஒரு மத்திய அமைச்சரே பங்கெடுக்கிறாருன்னா அந்த நிகழ்ச்சியை நீங்கள் தடை பண்ண முடியாது. அந்த அதனால் மத்திய அமைச்சர்களாகவே பங்கெடுத்து பங்கெடுத்து தான் அந்த நிகழ்ச்சியை நடத்துனாங்க. அப்படி இருந்துமே அது ஊத்திக்கிச்சு.
இப்போ மாநில முதல்வர்கள் வர்றாங்க இல்லையா?
இப்போ மாநில முதல்வர்கள் வந்து முருகரை பற்றி முருகரை பற்றி யோகி ஆதித்யநாத் என்ன பேசுவார்? எனக்கு உண்மையிலே வந்து இப்போ சக்திவேல் முருகனார் மாதிரி முருகர் சைவ மதங்களை பரப்பிக்கிட்டே இருக்கிறவங்க எல்லாம் அந்த மாநாட்டை போட்டு பதறாங்க.
ஆமாம்,
ஐயா இவங்க ஏதோ பண்ண போறாங்க அப்படிங்கிறதுல முருகரை இவர்கிட்ட இருந்து இவங்க கிட்ட இருந்து காப்பாற்றணும்னு சைவ நெறியை பின்பற்றக்கூடியவர்கள் எல்லாருமே பதறாங்க. ஆனால் யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேசத்திலேருந்து அவர் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர் திடீர்னு வந்து இப்போ கந்தனுக்கு அரோகரா சொல்ல போறாருன்னு நினைக்கிறேன். அது வர்றாரா இல்லையாங்கிறது மாநாடு முடியும் போது தான் தெரியும் நமக்கு. இப்போ இந்த முருகர் மாநாடு அப்படின்னு இருக்குல்ல, கேட்டால் ஆன்மீக மாநாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இது இதோடைய கோர்ட்டு வந்து ஐம்பத்தி ரெண்டு கண்டிஷன் போடுது ஒரு ஒரு ஆன்மீக நிகழ்ச்சிக்கு. இப்போ மதுரையில் அழகர் திருவிழா நடந்துச்சு, கோர்ட் எத்தனை கண்டிஷன் போட்டாங்க?
அவ்வளோ மக்கள் கூடுறாங்க.
அவ்வளோ மக்கள் கூடுனாங்க. ம எல்லாமே சிறப்பாக இருந்துச்சு. நீதிமன்றம் பாராட்டுச்சு, பாதுகாப்புலேருந்து எல்லாமே இருந்து நீதிமன்றம் பாராட்டுச்சு. தைப்பூசம் திருவிழா நடக்குது, இப்படி பல திருவிழாக்கள் தமிழ்நாட்டில் நடக்குது. இது எதுக்கும் இவ்வளவு கண்டிஷன்ஸை போட்டு அனுமதி கொடுக்கல. ஆனால் அதுக்கு சமமானது இது அப்படின்னு ஒரு பிரச்சாரம் பண்ணுறாங்க. ஆறு கோயிலோட வடிவத்தை வச்சுட்டு நீங்கள் இங்கே வந்து முருகன் அருள் பெறணும்னா இங்கே வாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ திருச்செந்தூருக்கு போனவங்க எல்லாம், இதுக்கு முன்னாடி திருப்பரங்குன்றத்துக்கு வந்தவங்க எல்லாம் பலமுறை அங்கெல்லாம் போய் முருகர் அருள் வாங்கினாங்க. அப்போ இங்கே ஆறு பேருக்கு இந்த சிலையை வச்சுட்டு இங்கே வந்து முருகர் அருள் பெற வேணும்னா அங்கே வாங்கங்கிறாங்க.
இல்லை, ஆறும் ஒன்னா சேரும்போது ஒரு பெரிய சக்தி பிறக்குது அப்படிங்கிறாங்க.
என்ன ஆறும் ஒன்று. அப்போ ஏன் ஏன் வந்து முருகர் ஆறு இடத்துல ஏன் ஆறு அவதாரம் எடுத்துருக்கலாம்? அவர் ஏன் வந்து ஒரே இடத்துல ஆறு அவதாரம் எடுத்திருக்கலாம்?
ஒரே இடத்துல
எதுக்கு ஆறு இடத்துக்கு போனாருன்னா அப்போ அவர்கிட்ட தான் கேட்கணும். இப்படி அரசியல் ரீதியான வேலை திட்டத்துக்கு மக்களுடைய பக்தியை பயன்படுத்துறது இவங்க இதில் பண்ணக்கூடிய கேம்பெயின்லேயே தெல்ல தெளிவாக தெரியுது.
பயன்படுத்தாங்க
இப்போ இந்த மாநாடு, இந்த மாநாட்டில் இவங்க என்ன தீர்மானம் போட போகிறாங்க? எல்லா முருகர் கோயில்லையும் முருகருக்கு பிடித்த தமிழில் அர்ச்சனை செய்யணும்னு தீர்மானம் போடுவாங்களா? எல்லா முருகர் கோயில்லையும் கருவறைக்குள்ள முருக பக்தர்கள் கந்த சஷ்டி கவசம் பாடி வழிபடணும் அப்படின்னு இவங்க தீர்மானம் போடுவாங்களா?
மாட்டாங்க.
அது எதுவும் இவங்க தீர்மானம் போட போறதில்லை.
இல்லை, வழக்கமாக முருகர் கோயிலில் வந்து பார்ப்பனர்களோட பார்ப்பனர் அல்லா தான் அர்ச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க.
இல்லை, அது வரலாற்றில் அப்படி இருந்தாங்க. பழனி கோவிலில் வந்து இப்போ போன ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கூட ஒரு இது வந்துச்சு. அந்த கோயிலில் அந்த பரம்பரை பரம்பரையாக அந்த போகர் வழியில் வந்தவங்க நாங்கள், எங்களுக்குள்ள உரிமையை பார்ப்பனர்கள் பறிக்கிறாங்க, அதை தடுக்கணும்னு அந்த அந்த கோவிலுடைய ஆதி காலத்துலேருந்து அங்கே பல்வேறு பணிகள் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க கோர்ட்டுக்கு போகிறாங்க. அதை பற்றி இவங்க யாரும் பேச மாட்டாங்க. அந்த கோயில் வழிபாடே வந்து பண்டாரங்கள் கையில் தான் இருந்துச்சு. அப்போ இப்போ சொல்லுவாங்களா, பழனி முரு இந்த கோ இங்கே தீர்மானம் முருகருக்காக தானே போடுறீங்க, தமிழில் அர்ச்சனை செய்யணும், முருகருக்கு க கந்த சஷ்டி கவசம் பாடணும், இப்போ ஆதி காலத்துலேருந்து இந்த கோயில்களை யார் வந்து பூசை பண்ணிக்கிட்டு இருந்தாங்களோ அவங்க தான் வந்து பூசை செய்யணும் அப்படின்லாம் இவங்க வந்து தீர்மானம் போட்டாங்கன்னா அதை முருக பக்தர்கள் மாநாடுன்னு சொல்லலாம். ஆனால் இவங்க போஸ்டரில் என்ன ஒட்டுறாங்க, திராவிடத்தாய் வீழ்த்தவர் சூரனை வீழ்த்திய முருகா திராவிடத்தை வீழ்த்தவா அப்படின்னு வந்து போடுறாங்க. இதில் இருக்கையிலே பெரிய காமெடி என்ன அப்படின்னா, அவங்களே திராவிடத்தை வீழ்த்தவா அப்படின்னு போஸ்டர் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாநாட்டு வெற்றி பெறதுக்கு நான் வாழ்த்துகிறேன் அப்படின்னு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் அறிக்கை கொடுக்குறாரு. எனக்கு எனக்கு ஒண்ணுமே புரியல. அவங்க திராவிடத்தை வீழ்த்தவான்னு தான் போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. மாநாடே உங்க ஓட் பேங்கை குறி வச்சு தான் நடத்தப்படுது. இந்த அடிப்படையில சுயநலமாக கூட அறிவில்லை அப்படிங்கிறது தான் அந்த அறிக்கையிலேருந்து நமக்கு தெள்ள தெளிவாக தெரிய வர்றது.
இல்லை, மூணு மினிஸ்டர், முன்னாள் மினிஸ்டர் போய் உட்காந்துருக்காங்க.
அவங்க பாவம், அவங்களுக்கு என்ன ஆகி போச்சுன்னா, ஏற்கனவே நம்ம ஓட்டுலாம் போயிருச்சு, இந்த மாநாட்டுக்கு வராமல் போனோம்னா நம்மளை மொத்தமாக கைவிட்டுருவாங்களோ அப்படிங்கிற பயம் வந்து ஆர்பி உதயகுமார், செல்லூர் ராஜுக்கெல்லாம் வந்துருச்சு. அதனால தான் அவங்க வந்து இங்கே வந்து உட்காந்துருக்காங்க. குறியே வந்து ஆர்பி உதயகுமாருக்கும் செல்லூர் ராஜுக்கும் தான். போன முறை இவங்களெல்லாம் தாண்டி இவங்க கோட்டையாக வச்சிருந்த பகுதிகளில் தான் அதிக வாக்குகளை வந்து அந்த ராமசீனிவாசன் பாஜக வாங்கியிருக்காரு. இப்போ செல்லூர் ராஜுக்கு ஓட்ட ராமசீனிவாசன் வாங்குறதுக்காக இந்த மாநாடு நடத்துகிறாங்க. அங்கே போய் செல்லூர் ராஜு உட்காந்துருக்காரு. இப்போ அதிமுகவும் இன்னொரு திராவிட கட்சி தான் நம்ம ஊரில் நிறைய பேர் பேட்டி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. திமுக அதிமுக ஒன்று, அதிமுகவும் ஒரு திராவிட கட்சி தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ திராவிடத்தை வீழ்த்துறதுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் அறிக்கை கொடுத்துருக்காரு. அந்த கேள்வி கேட்கணும்ல. இப்போ நாங்கள் உங்களை திராவிட கட்சி நினைச்சோம், ஆனால் நீங்கள் வந்து இதுக்கு போய் ஆதரவு கொடுத்துருக்கீங்களே, வாழ்த்து தெரிவிக்கிறீங்களே, உங்கள் கட்சி அழிக்கிறதுக்கு நீங்களே வாழ்த்து சொல்கிறீங்களே அப்படின்னு யாராவது கேட்கணும். அது யாரும் கேட்க மாட்டாங்க. அப்போ அடிப்படையில் அந்த அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இருக்குல்ல, பாஜக அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள், இவங்க எல்லாருக்குமே பாஜக ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு இந்த மாநாட்டின் வழியா. நாங்க தான் அங்கே பெரிய ஆளு அப்படிங்கிறத மதுரையில கூட்டி காமிச்சதே செல்லூர் ராஜுக்கும் ஆர்பி உதயகுமாருக்கும் ராஜன் செல்லப்பாவுக்கும் உங்களை விட நாங்கள் இங்கே வலுவா இருக்கோம் அப்படின்னா காமிச்சிருக்காங்க. இது கூட தெரியல அப்படிங்கிறதான் இருக்கையிலே துயரமான விஷயம்.
சில பேர் மாநாட்டுக்கெல்லாம் போவாங்க, ஆனால் ஓட்டு என்னமோ திமுக தான் போடுவாங்க அப்படின்னு.
ஆமா, இது அவங்க வந்து இதை பாஜக மாநாடுன்னு சொல்லியிருந்தா இவ்வளோ பேர் வந்திருக்க மாட்டாங்க. இப்போ நாலு நாள் நடந்த கண்காட்சி, இப்போ நீங்கள் வந்து தமுக்கத்தில் பொருட்காட்சி திடலில் பொருட்காட்சி போடுவாங்க, திருநெல்வேலியில் டவுனில் பொருட்காட்சி திடல்னே ஒன்று இருக்குது. அந்த பொருட்காட்சி திடலுக்கு போனீங்கன்னா அங்கே ராட்டினம் சுத்தும், இப்படி பல விஷயங்கள் வச்சுருப்பாங்க. அவ்வளோ பேர் வந்து போவாங்க. இப்போ இங்கெல்லாம் இப்போ வந்து கூட்டம் கூடுற மாதிரி மதுரையுடைய மக்கள் ஒரு நாலு நாளாக அங்கே வந்து கோயில் குளம் அப்படின்னு சுற்றி பார்த்துட்டு அந்த ஆறு கோயிலையும் பார்த்துட்டு நல்லா செட்டு போட்டிருக்கீங்கப்பா அப்படின்ட்டு வந்துட்டாங்க. இது வந்து இவங்களுக்கு ஓட்டா மாறுமா அப்படின்னா, வேளச்சேரியில் வருஷா வருஷம் வந்து இந்த ஆன்மீக மாநாடு போடுறாங்க. ப பல ஸ்கூலு காலேஜ்லேருந்து எல்லாரும் வர்றாங்க அந்த குருநானக் காலேஜில் போடுறதுக்கு.
ஆமா ஆமா ஆமா.
ஆனால் வேளச்சேரியில் அ பாஜகவால் டெபாசிட் கூட இன்ன வரைக்கும் வாங்க முடியல. அப்போ இந்த மாநாடு கண்காட்சி அப்படிங்கிறதெல்லாம் பொருட்காட்சி திடலுக்கு போகிற மாதிரி ஒரு பொழுதுபோக்காக வந்துட்டு போயிடுவாங்க. ஓட்டு போடுவாங்களா அப்படிங்கிறது வந்து கடந்த காலத்துலேயும் எங்கேயும் அப்படி இவங்களுக்கு இவங்க மாநாடு நடத்துறது வழியாகலாம் ஓட்டு போடலை. இன்னைக்கு வந்து இந்த கூட்டம் கூட்டுறாங்கல்ல, இந்த கூட்டமுமே தமிழ்நாடு முழுக்க இருந்து வருது. நான் முந்தானத்து நைட்டு வந்து வேலை முடிச்சு போகிறப்ப வள்ளுவர் கூட்டத்துலேருந்து ஒரு ரெண்டு டவேரா காரில் கிளம்புறாங்க. அங்கே வந்து வரிசையாக காவி கொடி வச்சு நின்றுட்டு அவங்க கிளம்புறப்ப ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் கத்துறாங்க. நான் பைக்கில் வந்து எதுக்கு ரா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஜெய் ஸ்ரீராம் கத்துறாங்கன்னு பார்த்தா முருகர் மாநாடுக்கு போகிறாங்க. அப்போ சென்னையிலேருந்து கிளம்புறப்ப ஜெய் ஸ்ரீராம், அங்கே போகும்போது ஓஹோ இது முருகர் மாநாடா, கந்தனுக்கு ஆரோகரா அப்படி அப்படின்னு சொல்றது.
கந்த கந்தனுக்கு அரகரா.
இவங்க எலெக்ஷன்ல தோத்த உடனே, நாடாளுமன்ற தேர்தலில் அயோத்தியில தோத்த உடனே ஜெய் ஜெகநாதர்னு மாறினவங்க தான் அவங்க.
ஆமா,
இவங்களை பொறுத்த வரைக்கும் பிஜேபி ஆட்சிக்கு வர்றதுக்காக ராமர், அப்புறம் அங்கே தோல்வி அடைஞ்சு அங்கே ஒரிசாவில் ஜெயிக்கிற மாதிரி இருக்குதா, அங்கே வந்து ஜெய் ஜெகந ஜெகநாத் அப்படின்ட்டாங்க.
ஜெகநாத் ஜெகநாத்.
இதே மாதிரி இங்கேருந்து கிளம்புறப்ப ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு மதுரையில் போய் இறங்குறப்ப கந்தனுக்கு அரோகராங்கிறாங்க. அடிப்படையில் கடவுள்களை இவ்வளவு மோசமாக கையாளக்கூடிய ஆட்கள் இருக்காங்களே, அது இவங்களை தவிர வேற யாருமே கிடையாது.
இப்போ நம்ம இப்போ பொலிட்டிக்ஸாக பார்க்குறோம், தேர்தலாக பார்க்குறோம். பட் ஆனால் சோசியல் இன்ஜினியரிங்காக கிரவுண்ட் லெவலில் வந்து இது வந்து ஒரு எடுபடும் அப்படின்னு நம்ம பார்க்க முடியுமா? அதாவது ஒரு விதமான ஒரு உளவியல், பக்தியை மையமாக வச்ச உளவியலை வந்து கிராமப்புறங்களில் வாங்க அது வந்து சாமிக்கு எதிராக எல்லாம் செயல்படுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை இவங்க தொடர்ச்சியாக பண்ணாங்களே, இது எடுபடுமா இங்கே தமிழ்நாட்டில்?
இல்லை, கிராமப்புறங்களில் தமிழ்நாட்டுக்கு வெளியில் இந்து மதத்துக்கு எதிரான ஒரு இது சதி நடக்குது அப்படிங்கிற கான்ஸ்பிரசியை இவங்க இன்னைக்கு பேசலை. இவங்க வந்து ஒரு ஐம்பது அறுபது வருஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இன்னைக்கு வந்து திருமாறன்ஜின்னு ஒருத்தர் நேற்று வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிருந்து அவரே ஒரு கிளியை தூக்கிட்டு வீரபாகு படையணி அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறாரு. அதாவது திருச்செந்தூரில் சூரனை வதம் செய்கிறதுக்கு வீரபாகுன்னு ஒருத்தர் இருந்தார், அவருடைய படையணி அப்படின்னு சொல்லிட்டு இவர் போகிறாரு. நீங்கள் திருநெல்வேலி தூத்துக்குடி க எல்லாம் போய் தென்காசியெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா வீரபாகு எங்கள் ஜாதின்னு ஒரு தனி டீம் சொல்லுவாங்க. இவர் வந்து திடீர்னு வீரபாகு படையணின்னு சொல்லிட்டு போகிறாரு. அவரால் அவர் சொந்த ஊரில் செல்லம்பட்டியில் உசிலம்பட்டியில் ஒரு கவுன்சிலர் எலெக்ஷனில் நின்று டெபாசிட் வாங்க முடியுமானா முடியாது. ஆனால் அவர் யூடியூப்பில் உட்காந்து தாமரை டிவியில் உட்காந்து அண்ணாமலை ஒரு மாபெரும் தலைவர், இந்துக்களே ஒன்று சேருங்கள் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு பதினாலு வருஷமாக பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த பதினாலு வருஷத்தில் ஒரு பதினஞ்சு எலெக்ஷன் வந்துருச்சு.
அவங்க வீட்டுக்காரங்களும் இழுக்க ஓட்டு போடுவாங்க.
அது தெரியல போடுவாங்களான்னு தெரியல.
ஓட்டு போறாங்க தெரியல.
இந்த பதினாலு வருஷமா பதினஞ்சு எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு கூட தைரியம் இல்லாத ஆள் அவர். அவ அவ அவரை மாதிரி ஆட்களை வச்சு, ஆனால் அவர் கூட இப்போ ஒரு இருபது பேரை கூட்டிக்கிட்டு காவி துண்டை போட்டுட்டு அவர் தான் திருப்பரங்குன்றத்துலேயே வந்து நின்னார்.
பெட்ரோல் விற்கிற வேலைக்கு வண்டிக்கு பெட்ரோல் போட்டு கூட்டு போய் கூட்டு போறாரு.
வண்டிக்கு பெட்ரோல் போட்டு கூப்பிட்டு போயிடுவார். பெட்ரோல் வந்து அவங்க கொடுத்துருவாங்க நினைக்கிறேன். ஏன்னா இவரால் பெட்ரோல் விற்கிற விலைக்கு பெட்ரோல் வாங்க முடியாது, நமக்கே தெரியும்.
போட முடியாது,
அப்படியே வர்றாருல. இந்த மாதிரி ஆட்களால் இது வரைக்கும் உசிலம்பட்டிக்குள்ளேயோ அந்த ம மதுரையுடைய மேற்கு பகுதிகளுக்குள்ள தான் பெரும் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்னு ஒரு கட்சி வச்சிருக்க திருமாறன் ஜியால அவருடைய சொந்த ஊர்ல கூட ஒருத்தனை கூட சங்கியா மாற்ற முடியல. இந்துக்களுக்கு ஆபத்து இருக்கு அப்படிங்கிறத அங்க கூட அவரால் நிரூபிக்க முடியல. அவரு அந்த கதை தான் அங்கே நடக்கும். எப்போ ஏதோ மாநாடு நடத்துனாங்க, கூட்டமாக போனோம், ஜாமி சிலைன்னு சொன்னாங்க, அங்கே போனால் ராமகோபாலன் ஃபோட்டோ வச்சுருந்தாங்க. அவர் அவர் ராமகோபாலன் யாருன்னு இவங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
அது ஒரு அது ஒரு ட்விஸ்ட்டு.
ஆமா கோபால தெரியாது,
அங்கே வந்து சுற்றி சுற்றி ஆடுறாங்க ஒரு தாத்தா ஃபோட்டோ வச்சு. யார் இந்த பெருசு?
தெரியல.
நம்ம மதுரையில் இந்த மதுரையில் இந்த போ இந்த போஸ்டர்ல இந்த ஆள் பார்த்த முகத்தை நம்ம பார்த்தது இல்லையே, நமக்கு வேற ஆட்கள் தானே தெரியும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
பார்த்த
ராமகோபாலன் யாருன்னு தான் இன்னைக்கு முழுக்க யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு யார் இவரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்களே தவிர, இதனால சோசியல் இன்ஜினியரிங்கா அப்படிலாம் அங்கே ஏதாவது நடந்துருமா அப்படின்னா ஒன்றுமே நடக்காது.
யார்
ஏன்னா அண்ணாமலையுடைய பாத யாத்திரை இருக்குல்ல, பாத யாத்திரை, பயண யாத்திரை, அந்த யாத்திரையின் போதும் இப்படிதான் ஊடகங்கள் வந்து அப்படியே பாட்டா போட்டாங்க, கூட்டமாக கூடிச்சு. எங்க அவர் ஆரம்பித்து ஒவ்வொரு ஊர்லேயும் போனார். அங்கேயும் அவர் சோசியல் இன்ஜினியரிங் தான் பண்ணார். தா கன்னியாகுமரியில் நின்றுக்கிட்டு நான் வந்து தானலிங்க நாடாரின் வாரிசுன்னு பேசுனது, தென்காசியில் நின்று அய்யாவழி குறித்து, ஆலங்குளத்தில் நின்று அய்யாவழி குறித்து பேசுனது, திருச்செந்தூரில் போய் நின்று இங்கே கோயில் நகையெல்லாம் உருக்குகிறார்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா முத முதல்ல உருக்குனதே அமித்ஷா தாண்டா அப்படிங்கிறது
நல்ல வேளை ஈரோட்டில் நின்று நான் பெரியாரின் வாரிசுன்னு சொல்ல மாட்டாரு.
சொல்லாம விட்டார. அது அதுதான் இருக்கையிலே அதை கூட அவர் கொஞ்சம் விட்டா சொல்லியிருப்பாரு, அது தெரிய இதாக போச்சு. அப்புறம் திருச்செந்தூர்ல நின்று கோயில் நகையெல்லாம் உருக்குகிறார்கள்னா எல்லாத்தையும் அவர் பேசினார். எல்லாம் பேசி என்ன நடந்துச்சு? ஒன்றுமே நடக்கலை. ஆனால் அந்த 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 பாத யாத்திரை ஆரம்பிச்ச அன்னைக்கு கொடுத்த ஹைப் இருக்குல்ல, ஒவ்வொரு யூடியூப்லேயும் மீடியாக்கள்லையும் பத்து வீடியோ பதினஞ்சு வீடியோ அண்ணாமலைக்காகவே பண்ணாங்க. ஆனால் அந்த மாநாடு எப்போ முடிஞ்சு, அந்த பாத யாத்திரை எப்போ முடிஞ்சதுன்னு யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியல.
யாருக்கும் தெரியல. ஆமா
அவராகவே அப்படியே போய் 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 அப்படியே ஐயோ எவனுமே இல்லையா, அப்புறம் இடையில போய் சொல்லி மாட்டினாரு, இது எல்லாமே வந்துச்சு.
ஆமா, கூட வரவனுக்கு மூணு நாள் தான் லீவ் கிடைக்கும்.
ஆமாம்,
அப்புறம் அப்படியே வீட்டுக்கு போயிடுவாங்க.
வீட்டுக்கு போயிடுறாங்க. அப்புறம் என் பின்னாடி மீடியா வரக்கூடாதுன்னு வண்டியை பாட்டிலாம் திருப்பி அனுப்புனாரு.
ஆமா,
அப்போ அந்த பாத யாத்திரைக்கு இவங்க கொடுத்த ஹைப் இருக்குல்ல, அதுதான் இந்த முருகர் மாநாடுன்னு கொடுக்குறாங்க. அடிப்படையில் ஒரு கூட்டத்தை கூ கூட்டம் கூடியிருக்கா அப்படின்னா கூட்டம் கூடியிருக்கு. இது தமிழ்நாடு முழுக்க இருந்து பிஜேபியால் இந்து முன்னணியால் கூட்டப்பட்ட கூட்டமாக கூட்டப்பட்ட கூட்டம். இந்த கூட்டத்துக்குள்ளிருந்து ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு சிலர் போவாங்களா போவாங்க, அதெல்லாம் மாற்று கண்டிப்பாக வந்து நடக்காமலாம் இருக்காது. ஆனால் இது சமூக தமிழ்நாட்டுடைய அரசியலுக்குள்ள இது ஒரு வினையாற்றுமான ஆற்றாது. அடிப்படையில் இந்த மாநாட்டுடைய பேச்சு நாளையோட முடிஞ்சிடும்.
இந்த ஆன்மீக மாநாடுகள் அப்படிங்கிறது இருக்குல்ல, இது வந்து அடிப்படையில் பக்தியின் அடிப்படையில் மக்கள் திரட்டப்படுறாங்க, கண்காட்சியின் அடிப்படையில் தான் வர்றாங்க.
ஆமாம்,
நே இந்த அஞ்சு நாள் முருகர் கண்காட்சியை வந்து வந்து பார்த்தாங்கல்ல, அவங்கள இன்னைக்கு மாநாடுக்கு எவனா வந்திருப்பாங்கன்னா எவனும் வந்திருக்க மாட்டான். இப்போ இது முழுக்க முழுக்க இந்து முன்னணி பாஜகவுடைய கூட்டம். ஆனால் முருகர் கோவிலுக்கு வருஷா வருஷம் பாத யாத்திரை போகிறாங்கல்ல, அது பழனிக்கா இருக்கலாம், திருத்தணிக்கா இருக்கலாம், திருச்செந்தூருக்கா இருக்கலாம், ம சாமி மலையாக இருக்கலாம், பழமுதிர்ச்சோலையாக இருக்கலாம், திருப்பரங்குன்றம், இப்படி இந்த ஆறு கோயில்களுக்கும் வர பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு பாத யாத்திரை போகக்கூடிய எந்த க்ரௌடும் இந்த மாநாட்டுக்கு வருமா அப்படின்னா வராது.
வராது.
அவங்களே அவங்களுடைய ஓ உழைப்பு போக மீதி இருக்க ஓய்வு காலத்தில் கடவுளை நோக்கி ஒரு பயணம். பொங்கலுக்கு முதல் நாள் இந்த எங்கள் ஊரில் போவாங்க, அப்புறம் தைப்பூசத்தப்போ ஒரு ரெண்டு நாள், அப்புறம் வைகாசி விசாகம், இது இப்படி சில ச அவங்க சில சடங்குகள் திருவிழாக்களோட மையப்படுத்தப்பட்டு தான் அந்த இது. இங்கேருந்து சில பேர் சொல்கிறான், நான் கடலூர்லேருந்து பைக்கிலே வந்தேன் அப்படிங்கிறான். கடலூர்லேருந்து உனக்கு பக்கத்துலேயே நிறைய முருகன் கோயில் இருக்கப்பா, எதுக்கு நீ இங்கே வந்த அப்படின்னு தான் நமக்கு தோணும். நாளைக்கு இங்கே கூட போகிற கும்பல் சாதாரண கும்பல் இல்லை அப்படின்னு பேட்டி கொடுக்குறாங்க. அப்போ அது கும்பல்னு உனக்கே அவங்களுக்கே அவங்களுக்கே தெரியுது. அப்போ பிஜேபி RSS அவங்க சார்பான சேனல்ஸ் இதில் வந்து அவங்க சில விஷயங்களை ரொம்ப ஷார்ப்பாக பண்ணாங்க, அதையும் நம்ம பாராட்டணும். இப்போ மதுரையில் ஒரு மாநாடு நடத்த போகிறோம் அப்படின்னா மதுரைக்குள்ளே யாரெல்லாம் இன்ஃப்ளூயன்சஸாக இருப்பாங்க, அந்த ஸ்ரீ லவுட் ஸ்பீக்கர் அந்த பொண்ணு இதுக்கு எதிராக கண்டிப்பாக ஒரு கருத்து சொல்லுவாங்க அப்படிங்கிறத அவங்க முன்னாடியே கணிக்கிறாங்க. அப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு எதிரான வீடியோஸை வந்து அவ பிஜேபியுடைய சேனல்ஸில் இறக்குறாங்க. பிஜேபியுடைய சேனல்ஸில் இறக்குன உடனே அவங்க மேலே ஏற்கனவே கடுப்பில் இருக்கக்கூடிய சீமான் தம்பிகளும் அதில் சேர்ந்துக்கிறாங்க. இன்றைக்கி வந்து இந்த மாதிரி இந்த மாநாட்டுக்கு எதிராக கருத்துக்கள் எங்கேருந்தெல்லாம் வரும், அவங்களெல்லாம் எப்படி ஆஃப் பண்ணுறது அப்படிங்கிறது குறித்தெல்லாம் அவங்க திட்டமிட்டு வேலை செஞ்சுருக்காங்கிறது இதில் தெரியுது. ஆனால் இது எல்லாவற்றையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆன்மீக மாநாடு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆபத்து தான். இன்னொரு விஷயம், இந்த மாநாட்டை பின்பற்றக்கூடியவங்க புகழக்கூடியவங்க எல்லாரும் முருகர் வழிபாட்டில் நீங்கள் புதுசாக என்ன சொல்ல போறீங்க, அதுங்க ஒரு முக்கியமான கேள்வி. ஏற்கனவே முருகருக்கு முருகர் கோயில்கள் குறித்து பல கோரிக்கைகள் இருக்கு. அந்த விஷயங்களை அனைத்து ஜாதியினர் அர்ச்சகர், இப்போ முருகரே வந்து ஒரு மலை மேல இருந்த ஒரு ஒரு நாடோடி தான், அவர் வேடர் தான், அவர் ஒரு வேடர், அவருடைய தேவான வள்ளி ஒரு குரத்தி, இப்படி பல சாதிய சமூகங்களை சேர்ந்தவங்க தான் அந்த அந்த குறியீடுகளே.
வேடர்.
அப்போ அந்த கடவுளுக்காவது அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகிறத வயலூர் முருகன் கோயிலில் இப்போ பார்ப்பனர் அல்லாதவர் பூசை வைக்கக்கூடாதுன்னு இன்ன வரைக்கும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அதையெல்லாம் வந்து இந்த மாநாட்டில் தீர்மானம் அனைத்து ஜாதியினரும் வைப்பாங்க. இங்கே ஆறு அடுக்கி வச்சிங்கல்ல, எல்லாரையும் பக்கத்தில் விட்டு தீவாரணம் காமிச்சிங்கல்ல, முருகர் தானே, இதே முருகர் தானே அங்கே இருக்காரு. அனைத்து ஜாதியினரும் இங்கே பா பக்கத்தில் பார்த்த மாதிரி அங்கேயும் கருவறையில் பார்க்கறதுக்கு அறுபடை வீடுகளில் கருவறையில் அனைத்து ஜாதியினரையும் அனுமதிப்பதற்கு வேண்டும் அப்படின்னு தீர்மானம் போடுவீங்களா? அது ஒரு முக்கியமான கேள்வி. அடுத்து வந்து இந்த இப்போ இப்போ கேட்குறாங்க, என்ன பிஜேபிக்காரன் கேட்குறான் அப்படின்னா, அரை இப்போ வந்து இந்த ஆன்மீக மாநாட்டுக்கான வரவு செலவுகளை நாங்கள் வந்து வெளிப்படையாக வைப்போம், அறநிலையத்துறை கும்பாபிஷேக வரவு செலவுகளை வெளிப்படையாக வைக்குமான்லாம் கேட்குறாங்க. இந்த மாநாடே அறநிலையத்துறை குறி வச்சு உருவாக்கப்பட்டதுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த அரண் இந்த அரசாங்கம் வந்த பிறகு அறநிலையத்துறை பன்னெண்டு வருஷம் கழிச்சு, போன முறையும் திமுக அரசாங்கம் தான் பழனி கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடந்துச்சு. பன்னெண்டு வருஷம் கழிச்சு திரும்பியும் திமுக அரசாங்கம் தான்
ரொம்ப விஷயம்
கும்பாபிஷேகம் நடத்திருக்கு. பழனி கோவிலில் இருந்த சுவடுகள் இருக்குங்களா, சித்த மருத்துவ சுவடுகள், அதையெல்லாம் புத்தகமாக பிரிண்ட் பண்ணது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேயே திமுக அரசாங்கம் தான் பண்ணுச்சு. பழனி கோவில்லேயே வந்து அந்த சித்த மருத்துவ குறிப்புகளை மருந்து தயாரிக்கிறதுக்கான நிறுவனத்தை அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலே திமுக தான் பண்ணுச்சு. இப்போ முருகர் கோயில் இப்போ பழனின்னு மட்டும் எடுத்துக்கிட்டாலே அதுக்கு ரோப்கார் கொடுத்ததுலேருந்து அங்கே இருந்த பாரம்பரியமான சித்த மருத்துவ குறிப்புகளை பொதுமக்களுக்கு கொண்டு வந்ததுலேருந்து அதை மருந்துகளை தயாரித்ததுலேருந்து இன்னைக்கு கும்பாபிஷேகம் நடத்தினது வரைக்கும் திமுக செஞ்ச பல்வேறு விஷயங்களை அறநிலையத்துறை வழியாகவும் செஞ்ச பல விஷயங்களை நம்மளால் சொல்ல முடியும். இப்படியான விஷயங்கள் எல்லாம் மறக்கடிக்கிற வேலை தான் இந்த இது. ஏழாயிரம் ஏக்கர் அறநிலையத்துறை வந்து நிலம் மீட்டுச்சுல, அதை யார் நிலத்தெல்லாம் மீட்டுச்சுங்கிறத பப்ளிக்லேயே வச்சிருக்கு. அதை குறித்து நீங்கள் பேசுங்க. இப்போ மயிலாப்பூரில் புகழ்பெற்ற ஒரு பார்ப்பனருக்கு சொந்தமான பள்ளிக்கூடத்து கிரவுண்டு ஆக்கிரமிப்பு வைக்கப்பட்டிருந்துச்சு, அறநிலையத்துறை மீட்டு பப்ளிக்ல வச்சிருக்கல, பாராட்டி தீர்மானம் போடுங்களேன்.
கிளப்பு கிளப்பு கிளப்பாக்கியம்.
கோயில் கோயில் சொத்தை பா ஆக்கிரமித்து வச்சிருந்த பார்ப்பனரிடமிருந்து மீட்ட அறநிலையத்துறை பாராட்டுகிறோம் சொல்லுங்களேன். இப்படி கோவில் சொத்தை கொள்ளையடிச்சு வச்சிருந்தவங்க எல்லார்ட்ட இருந்தும் ஏழாயிரம் ஏக்கர் ஏழாயிரம் கோடி மதிப்பில் உள்ள சொத்தை மீட்டிருக்கு பார்த்தீங்களா? அந்த பறி கொடுத்தவங்க, ஆக்கிரமிச்சு வச்சிருந்ததை பறி கொடுத்தவங்க எல்லாம் சேர்ந்து தான் அந்த மாநாட்டை நடத்துறாங்க. அதுதான் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய. அதனால தான் அறநிலையத்துறை குறித்தே பேசுகிறாங்க. அறநிலையத்துறை ஒவ்வொரு முறையும் கோயிலுடைய வரவு செலவு கணக்கில் மானிய கோரிக்கையில் வெளியிடுது. அறநிலையத்துறை வெப்சைட்லேயே ஒவ்வொரு கோயிலுக்கும் எவ்வளவு சொத்து இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பாண்டே சொல்கிறாரு, அர கோவில் காசை எடுத்து தானே மாநாடு நடத்துகிறாங்க, அவங்க சொந்த காசை எடுத்தா நடத்துனாங்க, வருஷத்துக்கு அரசாங்க பணத்தை வச்சா நடத்துனாங்க, அது கோவில் பணம் அப்படிங்கிறாரு. வருஷத்துக்கு இரநூறு கோயிலுக்கு வந்து ரெண்டு ரெண்டு லட்சம் ரூபா கிராமப்புறங்களில் உள்ள கோயில்களுக்கு இந்த அரசாங்கம் வந்து கொடுக்குது. ஆதி திராவிடர்களுடைய நல பகுதிகளில் இருக்கக்கூடிய கோயில், அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இல்லாத கோயிலுக்கு ஒரு கோயிலுக்கு ரெண்டு லட்ச ரூபா இரநூறு கோயிலுக்கு கொடுக்குது. இப்படி பல விஷயங்களை அறநிலையத்துறை செய்யுதுல. இதையெல்லாம் மறக்கடிச்சு இந்த மாநாட்டின் வழியாக நாங்கள் தான் ஆன்மீகத்தை பாதுகாக்கிறோம் அப்படின்னு ஒன்று நிறுவுறதுக்கும் இவங்க இதை பண்றாங்க.
இதில் குறிப்பாக கோர்ட் வந்து பல நிபந்தனைகள் சொன்னாங்க. கோர்ட்டில் வந்து வெளிப்படையாக என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஏற்கனவே அயோத்தி போல மதுரையை மாற்றுவோம், அதாவது நாங்கள் அது என்ன சிக்கந்தர் சொன்னார்.
நம்ம ரங்கரா எச் ராஜா சொன்னார்.
இப்போ அது மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் சொல்லக்கூடாது அப்படின்லாம் கோர்ட்டில் வந்து திரு நீதிபதி வேல்முருகன் நினைக்கிறேன் அவர் பேசினார்.
ஆமாம்
இப்போ இது இந்த மாநாட்டில் ஏதாவது நடந்துச்சுன்னா நீங்கள் ப்ரூஃப் கொடுத்தா அவங்க மேலே நடவடிக்கை எடுப்போம்லாம் நீதிபதி சொல்கிறாரு.
ஆமாம்.
இப்போ நீதிமன்றம் உண்மையிலேயே வந்து இந்த மாநாடு வந்து முறைப்படி நடத்தப்படலை, இங்கே வந்து வன்முறையான பேச்சுக்கள் பேசப்பட்டிருக்கும் போது இது வந்து எப்படி பார்க்கப்படும் நீதிமன்றம்? நீ
இப்போ அவங்க ஒட்டின போஸ்டர் இருக்குல்ல, திராவிடத்தை வீழ்த்துவோம் அப்படின்னு, அது ஒரு அரசியல் நடவடிக்கை. நம்ம ஆர் என் ரவி இருக்கார்ல, அவர் வந்து எங்கெல்லாம் RSS பாஜக நிகழ்ச்சிகள் நிழ நிழல் இருக்கோ அதன் கீழே தான் வேலை செய்கிறவர். அவர் அங்கே வந்திருக்காரு. அது ஒரு அரசியல் நடவடிக்கை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பவன் கல்யாண் பாஜகவுடைய கூட்டணி கட்சி, அவருக்கு இங்கே என்ன சம்பந்தம்? ஆந்திராவில் எத்தனை முருகன் கோயில் இருக்குது?
ம்
சம்மந்தமே இல்லாமல் அவர் பச்சைத்துண்டை போட்டு வந்து நிற்கிறார். இந்த பச்சைத்துண்டு இவங்ககிட்ட பட்டு படுற பாடு பெரும்பாடாக இருக்குது. அப்போ இது ஒரு அரசியல் நடவடிக்கையாக இருக்குது. தொடர்ச்சியாக இங்கே நின்று ஜெய் ஸ்ரீராம்னு போகிறதுல ஆரம்பித்து முழுக்கவே வந்து பாரத் மாதா கி ஜெய் எல்லாமே அரசியல் நடவடிக்கை.
பாரத் மாதா கி ஜெய்.
முழுசாக அவர் இது அரசியல் மாநாடெல்லாம் ஆன்மீக மாநாடுன்னு கோர்ட்டில் சொல்லிட்டு போஸ்டரில் ஆரம்பித்து அங்கே பேசுகிறவங்க வரைக்கும் எல்லாமே நீங்கள் வந்து அர அரசியலாக தான் பண்ணுறீங்க. அப்போ இதை வந்து நீதிமன்றம் இதுக்கப்புறம் என்னவா நடவடிக்கை எடுக்க போகுது அப்படிங்கிறது தான் இதில் ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்குது. ஆனால் மதுரையை அயோத்தியா மாற்றோம்ல, இவங்க தமிழ்நாட்டையே அயோத்தியா மாத்திரதான் ஆசை. இதை எச் ராஜா பலமுறை பேசியிருக்காரு. அதை லாஸ்ட்டாக திருப்பரங்குன்றம் இதில் வந்து அங்கேயும் பேசினார். ஒரு சின்ன பையனை விட்டு கண்டதையும் பேச விட்றாங்க, அவனுக்கு ஒன்றுமே புரியல.
ஆமாம்.
அவன் வந்து மதுரை கோவிலுக்கு மேலே அசைவம் சாப்பிட்டு விட்டார்கள் அப்படிங்கிறான். கோவில் கீழே இருக்கலாம், மலை மலை மேலே இவங்க பாதி பேர் திருப்பரங்குன்றத்திலேயே மலை மேலே தான் கோயில் இருக்குன்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த இந்த இங்கே வரவனே பாதி பேர் அவ்வளோ பேர் தான். இந்த மாநாட்டு பார்த்துட்டு பத்து பேர் கிளம்பி போய் திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போயிட்டு கோயில் கீழே தானே இருக்குது அப்படின்னு யோசிக்க போகிறான்.
ஆ
அந்த அளவுக்கு கோவில்கள் குறித்து எந்த அறிவும் ஊட்டப்படாமல் கடவுள் நம்பிக்கை, ஆன்மீகம், சைவ வழிபாட்டு முறைகள் குறித்தெல்லாம் எதுவுமே தெரியாத ஒரு மக்கள்கிட்ட இதற்கு இதற்கெல்லாம் ஆபத்து அப்படின்னு சொல்லி ஒரு அரசியல் பண்ணுற வேலையை தான் பாஜக பார்க்குது.
தொடர்ச்சியாக குறிப்பாக அங்கே RSS மதுரை மையமாக வச்சு என்ன தேர்தல் கால்குலேஷன் வந்து பாஜகவுக்கு இருக்குது, RSSக்கு என்ன சோஷியல் இன்ஜினியரிங் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப விரிவாக பேசுனீங்க. குறிப்பாக நீதிமன்றம் வந்து என்ன நடவடிக்கை எடுக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான பல விவாதங்கள் நடந்திருக்கு. உங்களுடைய நேரத்துக்கு கருத்துக்கு ரொம்ப நன்றி பன்னீர்.
நன்றி.